بحديث نسمو وبآية ننشر في الأكوان هداية.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் உள்ள இருப்பில் அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஜுபுர்னி வஹ்தினி வர்சுக்னி என்று கூறக்கூடிய இந்த சிறப்பான வார்த்தைகள் திர்மிதியிலே இடம்பெற்றிருக்கிறது. அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ரிவாயத்து செய்கின்றார்கள். எனவே நாம் இரு சஜிதாக்கு மத்தியிலே அமருகின்ற அந்த இருப்பில் இந்த பிரார்த்தனையை நாம் ஓதிக்கொள்வது சிறந்த பொருளை உள்ளடக்கிய வார்த்தைகளாக இந்த பிரார்த்தனை அமைந்திருக்கின்றன. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பையும் அவனது அருளையும் அவனிடத்தில் ரிஸ்கையும் இவ்வாறு பல சிறந்த விடயங்களை உள்ளடக்கிய ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இதை ஓதி வருவோம்.